அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நம்ம ஆஸ் யூஷுவல் நேற்று சொன்னது போல் டைரெக்டாக சப்ஜெக்ட் போயிடுவோம். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், அவருக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு பிஸ்னஸ்மேன் அந்த ஊரில் இல்லை. அவர் வந்து பொழுது 6 மணிக்கு விடியும்னா 4 மணிக்கு அவருக்கு பொழுது விடிஞ்சிடும். 12 மணிக்கு அர்த்த ஜாமம் அப்படின்னு சொன்னால், நடுநிசி இரவு அப்படின்னு சொன்னால், இவருக்கு வந்து அதுதான் வந்து வீட்டுக்கு வரக்கூடிய நேரம். ஒரு நாளில் இரு நாளில் ஏறத்தாழ 32 வருடங்களாக அவருக்கு அப்படி தான் வந்து வாழ்க்கை போயிருக்கு. பிள்ளைகள்கிட்ட பேச முடியாது. ரெண்டு அழகான ஆண் குழந்தைகள், அவங்க என்ன படிக்கிறாங்க, எங்கே படிக்கிறாங்க, ஏதாவது ரொம்ப ரேர், ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி பிள்ளைங்கிட்ட பேசுகிறது. மனைவி தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. மனைவிக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும். சம்பாதிக்கிறது பணம் இருக்கும், வீட்டில் எல்லாம் எடுத்து செலவு பண்ணுவாங்க. அது போல் தான் அவரோட வாழ்க்கை இருந்தது. ஒரு நாள் அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆக சிறந்த ஒரு பிஸ்னஸ்மேன் வீட்டுக்குள்ளே வரும்போது எப்போதுமே வீட்டில் வந்து ஒரு மனைவி தன்னை வந்து வரவேற்று, என்னங்க டயர்டாக இருக்கீங்க, எவ்வளோ லேட்டாக வந்தால் கூட மனைவி தான் வந்து அவரை ரிசீவ் பண்ணுவார். இந்த இடத்துல மனைவி இல்லை, வேலைக்காரன் தான் வந்து வாசல் நின்று ரிசீவ் பண்ணார். ஏன் என்னாச்சு அமுதாக்கு அப்படின்னு கேட்கும்போது, அம்மாவுக்கு வந்து திடீர்னு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, அம்மாவுக்கு ஏற்கனவே சுகர் இருந்ததில்ல, அதுவும் சுகர் ஷூட்டப் இருக்கா, அமுதாவுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு, ஏன் ப்ரெஷர் ஷூட் ஆகிடுச்சு தெரியல ஐயா. அப்புறம் வந்து சின்னவர் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ட்ரிப்ஸ்லாம் போட்டு அம்மா படுத்திருக்காங்க அப்படின்னோடனே, சரி போய் அந்த மனைவிக்கு ஒரு ரூம், இவருக்கு ஒரு ரூம், ரெண்டு பிள்ளைகளுக்கும் தனித்தனி ரூமு, அவங்க மனைவிகளோட அவங்க ரூமு. அவர் தன்னுடைய மனைவியோட ரூமுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தா நல்லா ஒரு காற்றோட்டமான அறை, ஏசி போடாமல் ஃபேன் காற்றுல தன்னோட மனைவி தூங்கிட்டு இருக்கா. முதல்ல பார்க்குற, எதுக்கு ஏசி போடாமல் தூங்குறா, ஏசி போடாமல் தான் தூங்குவான்ற விஷயமே அப்புறம் தான் அவர் தெரிஞ்சிருக்கு. அப்போ ஏசி போட போகிறாங்களா, அம்மா ஏசி போட மாட்டாங்க, 20 வருஷத்துக்கு மேலே அவங்க ஏசி போட மாட்டாங்க, ஃபேனில் தான் தூங்குவாங்க அப்படின்போது ஒரு வேலைக்காரங்க தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரியலன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். ரெண்டாவது வந்து அடுத்தது அவர் வந்து சரி நீ வெளில போ, நான் இருக்கேன், ஒரு கொஞ்ச நேரம் இருக்கேன்னு சொல்லிட்டு மனைவி பார்ப்பார். முதல் முதலாக திருமணத்திற்கு முன்னாடி பெண் பார்த்தபோது பார்த்த முகம், கொஞ்சம் சுருக்கங்கள், கொஞ்சம் கவலை ரேகைகள் முகத்தில், சின்னதாக கருவளையம் கண்ணு கீழே, அப்போ பார்க்குறாரு தன்னுடைய மனைவிக்கு நான் இந்த இடத்துல வந்து பெருமாள் மாதிரி ஒரு சின்ன பிளவு இருக்குது, அழகாக இருக்கே அப்படின்னு வந்து தன் மனைவியை அந்த இடத்துல ரசிக்கிறார். அவர் மேபி அதை வந்து கல்யாணம் ஆன புதுசில் பார்த்துருக்கலாம், பார்க்காம போயிருக்கலாம். ஆனால் வந்து தன் மனைவிக்கு அழகாக இருக்குது, முடிகள்லாம் அங்கங்கே ஒரு வெள்ளை முடிகள்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து அழகாக குங்குமம் வச்சுருக்காங்க, விபூதி வச்சு குங்குமம் வச்சுருக்காங்க. மனைவி அழகாக தலையை தடவி விடுறாரு. மனைவிக்கு ஒன்றும் தெரியல. அவருக்கு இவருக்கு என்ன வேணுமோ பண்ணிவிடுவார். சாப்பாடு எப்படி வேணுமோ கொடுத்துருவாங்க, ஷூஸ் ரெடியாக இருக்கும், துணி எந்த துணி அவருக்கு பிடிக்கும், எந்த மாதிரி ஃபங்க்ஷன் போனால் எந்த மாதிரி துணி போடுவார், எல்லா விஷயங்களும் மனைவி கற்றுப்படி. ஆனால் அவள் இப்படி படுத்திருக்கான போது இவர் கொஞ்சம் கொஞ்சம் உடம்புலாம் ரொம்ப சங்கடப்பட்டு இவர் உடல் ரீதியாக சோர்ந்து போயிடுவார். அப்புறம் பிள்ளைகளை பார்ப்பார், பிள்ளைகளும் கதவை பூட்டிட்டு அவங்க பொண்டாட்டி அவன் பொண்டாட்டியோட தூங்கிட்டு இருக்கான். இவர் ரூமுக்கு போவார். அவங்க என்ன பண்ணுவார்னா ரொம்ப நேரம் யோசிப்பார் உட்காந்து. போகும்போது திடீர்னு வந்து நம்ம ரூமை தட்டி இவன் கேட்பான் அந்த வேலையாள், ஐயா நீங்கள் வந்து சாப்பிடல ஒன்றும், அம்மா வந்து எப்போவுமே உங்களுக்காக இருந்து சாப்பிட வைப்பாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் தான் போய் தூங்குவீங்க, ஆனால் இன்றைக்கி சாப்பிடலை அப்படின்போது சாப்பாடு வேண்டாம், நீ இப்போ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை அனுப்பிச்சிட்டு இவர் மறுபடியும் சிந்திப்பார். இவ்வளோ பணம், இவ்வளோ அந்தஸ்து, அதிகாரம், ஆள் பலம், அரசியல் பலம் எல்லாமே இருக்குது. என் மனைவிக்கு வந்து ஏசி போடாமல், என் மனைவி ஏசி போடாமல் தூங்குறான்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. என் மனைவிக்கு ப்ரெஷருக்கு சுகர் இருக்குன்றது இன்றைக்கி தான் தெரியுது. இது என்னடா வாழ்க்கை? நம்ம பசங்க இருக்காங்க ரெண்டு பேரும் நம்ம கூட தான் தொழிலில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன நல்லது கெட்டது ஒன்றும் ஒரு விஷயம், அவங்க பிறந்த நாள் ஞாபகம் இல்லை, பொண்டாட்டியோட பிறந்த நாள் ஞாபகம் இல்லை, திருமண நாள் ஞாபகம் இல்லை, பேரம்பேத்திகளுடைய பிறந்த நாள் வந்து சமீபத்தில் போனது ஞாபகம் இருக்குது, ஆனால் அது வந்து கொண்டாட்டமாக இருந்தாலும் அது ஞாபகம் இருக்குது, ஆனால் தேதி ஞாபகம் இல்லை. என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருக்கோம்? பிள்ளைகளோட நேரம் செலவு பண்ணாமல், மனைவியோட நேரம் செலவு பண்ணாமல், பணம் பணம் பணம்னு 24 மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா 48 மணி நேரம் உழைச்சிருக்கோம். ஆனால் அந்த உழைப்பால் வந்து நம்ம என்னத்தை சாதித்தோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பார். நிறைவாக என்ன பண்ணுவார்னா, இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு நிறைவாக என்ன சொல்லுவார்னா, இனிமேல் நமக்கு அந்த வேலைக்கு போக வேண்டாம், பிள்ளைகள்கிட்ட முழுசாக கொடுத்துட்டு இனிமேல் நானும் மனைவியும் கொஞ்சம் கோவில்கள் போகணும், கொஞ்சம் மலை வாசஸ்தலங்கள் போகணும், நிறைய உலக நாடுகள் போகணும். மனைவியை கூட்டு போயிருக்கார் சில உலக நாடுகளுக்கு. அதெல்லாம் இவர் பிஸ்னஸுக்கு போவார், அவங்க ரூமில் இருப்பாங்க. business முடிஞ்ச உடனே இவரும் மனைவியும் கிளம்பி வந்திருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து மகிழ்ச்சிக்காக ஒரு பயணம் பண்ணணும், ப்ளஷர் ட்ரிப்பாக இருக்கணும், உலகம் முழுக்க சுற்றணும், க்ரூயிஸில் போகணும், சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகணுன்ற அளவுக்கு அவர் சிந்தித்த உடனே சரி நம்ம தூங்குவோம், நாளைக்கு நல்ல முடிவு எடுத்துருவோம், நாளைக்கு காலைல அதை சொல்லிவிடுவோம் எல்லாரையும் கூப்பிட்டுன்னு சொல்லிவிட்டு தூங்க எத்தனித்த போது ஒரு ரூமுக்குள்ளே இன்னொரு உருவம் தென்படும். நம்ம கதவு பூட்டிட்டு தானே வந்து எப்படி ஒரு உருவம் வந்து சேர் போட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்குன்னொன்னே அப்போ தான் அந்த உருவம் சொல்லுவோம். இவர் ஒரு மாதிரி அதிர்ந்து போய் பார்க்கும்போது, நான் தான் மரண தேவதை, உன்னை நான் கூட்டிகிட்டு போக வந்திருக்கேன், என்ன எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கான மரண தேதி அறிவிச்சாச்சு, நீ ஒன்றும் வந்து ஒரு 5 நிமிடத்தில் நீ என் கூட வந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, 5 நிமிடத்தில் நீ உன்னோட உயிர் உன் கையில் இருக்காது, அதை எடுத்துகிட்டு நான் போகணும், வேறு வேலைகள் இருக்குன்னு சொல்லும்போது இவர் ரொம்ப கெஞ்சி கூத்தாடுவார். என்னோடய வாழ்க்கையில் நான் என்னை உணர்ந்த தருணம் இதுதான், தயவுசெய்து எனக்காக ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச என் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குழந்தைகள், பேரன் பேத்திகள் எல்லாரு கூடயும் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணணும், எனக்கு பிடிச்ச உணவை உண்ணணும், பிடிச்ச விஷயங்களை என் மனைவிக்கிட்ட கேட்டு அதை நான் பண்ணணும், இது வரைக்கும் தெரியாமல் இருந்துட்டேன், அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவாங்க அந்த மரண தேவதை. உனக்கான நேரம் வந்தாச்சு, அவ்வளோதான், நீ வந்து தான் ஆகணும். அப்போ அவர் கேட்பார், சரி நீங்கள் ஒரு நாள் இல்லை 2 நாள் கொடுக்கல, ஒரு நாள் கொடுக்கல, 1 மணி நேரமாவது கொடுங்க, நான் வந்து என் மனைவிக்கிட்டையாவது சில விஷயங்கள் பேசிட்டு வந்துடும்போது அந்த மரண தேவதை முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைவாக அழுது, பயங்கரமாக அழுது, கண்ணீர் அப்படியே தார தாரையாக கொட்டும். அந்த கண்ணீரோட அந்த மரண தேவதை காலை பிடிச்சி கேட்பார், தயவுசெய்து நான் இது எனக்காக கேட்கல, இது இந்த உலகத்துக்காக கேட்குறேன், எனக்கு 1 நிமிடம் கொடுங்க, அது போதும், அதுக்கப்புறம் என் உயிரை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே சரி 1 நிமிடம் தானே, சரி எடுத்துக்கோ, 5 நிமிஷத்தில் உன் உயிர் எடுக்கணும், 1 நிமிஷம் தானே, அப்போ நீ என்ன பண்ண போகிறேன்னா நான் ஒரு கடிதம் எழுத போகிறேன் இந்த உலகிற்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை வந்து எழுதுவார். அவர் என்ன எழுதினார்னா, உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவழித்து விடுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவழித்து விடுங்கள். என்னுடைய அத்தனை சொத்துக்களை ஈடாக கொடுத்தாலும் கூட எனக்காக 1 மணி நேரத்தை, 2 நாளை, 1 நாளை, ஈவன் 1 மணி நேரத்தை கூட என்னால் வாங்க முடியவில்லை. இது ஒரு பாடம். எனவே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணடித்து விடாமல் அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கல்ல, கொண்டாடுவதற்கு அப்படின்னு சொல்லி எழுதும்போது அப்போ யாரோ வந்து கதவை தட்டுவாங்க, டமால் டமால் டமால்னு தட்டுவாங்க. அந்த சத்தம் கேட்டவுடனே இவர் உடனே எழுந்து திடுக்கிட்டு கண் விழிக்கிறாரு. அப்போது விடிந்து வெகு நேரம் ஆகிருக்கும் போல் இருக்கு. அவர் எழுந்து போய் கதவை திறந்த உடனே பணியாள் தான் வெளியே நின்றுட்டுருப்பார். ஐயா, ரொம்ப நேரமாக கதவை தட்டுறேங்க, நீங்கள் திறக்கலை, பயந்துட்டேன் நான், அதான் கொஞ்சம் பலமாக தட்டிட்டேன், மன்னிச்சுங்க ஐயான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவசரமாக அவர் தன்னோட பெட்டுக்கு அங்கே போய் அங்கே இருக்க மேஜையை பார்த்தார். அங்கே அவர் எழுதிய எந்த ஒரு கடிதமும் குறிப்பும் இல்லை. பேனாவும் எழுதப்படாத வெள்ளைத்தாள் தான் அந்த மேஜையில் இருந்திருக்கு. அப்போ வாழ்க்கையில் எதை இழக்கக்கூடாது, அது ஒரு கனவு அவருக்கு வந்தது. எதை இழக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயந்தான் இங்கே கவனிக்கத்தக்க விஷயம். யதார்த்தம் சொல்லும் கதை அதுதான். நேற்று என்பது போய்விட்டது, நேற்று என்பது போய்விட்டது, நாளை இனிமேல் தான் வர வேண்டும். நமக்கு இருப்பது இன்னும் இன்றைக்கு மட்டும்தான், நாளை வரணும், வரும். நேற்று போயிடுச்சு, அப்போ இருப்பது இன்றைக்கு மட்டும்தான். அப்போது நாம் அதை வாழ்ந்து பார்ப்போம். ஒரு மனிதன் பிறந்தான், அவன் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் பிறந்தான், அவன் வளர்ந்தான் அப்படின்ற போது ஒவ்வொரு பிறந்த நாளும் அவனுக்கு வரும்போது அவனுக்கு என்ன அது கொண்டாடுறதுக்கான விஷயம் அல்ல. அவன் ஒவ்வொரு வருடம் அவன் பிறந்தநாளை கொண்டாடும் போது மூப்படைந்து விட்டான் என்பதை உணர்த்தும் நாள் தான் அது. அவன் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான். அதுக்கான டிஸ்டன்ஸ் கம்மியாகிடுச்சு, இயர்ஸ் கம்மியாச்சு, வருஷம் கம்மியாச்சுன்றது உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய நாள் தான் ஒவ்வொருவருடைய பிறந்த நாளும். அதனால் தயவுசெய்து வந்து நாம் இப்போ இந்த இடத்த புரிஞ்சுக்கணும். என்னென்னா, காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை அப்படின்ற உண்மைதான் அந்த அவருக்கு புரிஞ்ச விஷயம். அதுதான் நானும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக, எனக்கும் எடுத்துக்கூடிய விஷயமாக பார்க்குறேன். தயவுசெய்து பணம் ரொம்ப முக்கியம், எல்லாம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தயவுசெய்து உழைப்பு ரொம்ப முக்கியம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தயவு கூர்ந்து நான் சொல்கிறேன். ஆகவே பணமும் உழைப்பும் இருந்தால் நல்லது தான். ஆனால் பணத்தை நோக்கிய பிரயாணத்தில் மிகப்பெரிய உழைப்பை நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பிரயாணத்தில் நம்முடைய உறவுகளை வந்து கொஞ்சம் அந்த உறவுகளை பேணி காப்பதில், உறவு முறைகளை நம்ம கூட வச்சுப்பதில் வந்து கொஞ்சம் நேரம் செலவு பண்ணணும். அந்த நேரம் வந்து அதுதான் அந்த கதையோடைய சாராம்சம். எத்தனை உங்கள்கிட்ட இப்போ ரிலையன்ஸ் அம்பானி இருக்கார், எலான் மஸ்க் இருக்கார், அதானி இருக்கார், கௌதம் அதானியா, முகேஷ் அம்பானியா, எலான் மஸ்கா, மார்க் ஜுக்கர்பர்கா, யார் வேணா இருக்கலாம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த அவங்ககிட்ட இருக்க சொத்தை ஈடாக கொடுத்து ஒரு செகண்டை வந்து எக்ஸ்ட்ரா மரண தேவதைகிட்டேருந்து வாங்க முடியாது. அப்போ இதெல்லாம் நத்திங். அப்போது நம்ம இது நத்திங் என்பதுக்காக சம்பாதிக்காமல் வீட்டில் உட்காந்துருக்க முடியாது. பணம் அவசியம். சாப்பிட்னா பணம் வேணும், ட்ரெஸ்ஸு மானத்தை மறக்க ட்ரெஸ்ஸு வேணும், பிள்ளைங்களை படிக்க ட்ரெஸ் வேணும், மழை வந்தால் ஒதுங்கிறதுக்கு ஒரு சொந்தமாக ஒரு வீடு வேணும், வெளியில் போகணும் மழையில் வெயில் அப்படின்னா அதுக்கு ஒரு கார் வேணும். எல்லா தேவைகளும் இருக்கும்போது நம்ம பணத்தை நோக்கி பிரயாணப்பட்டு தான் ஆகணும். அந்த பணத்தை நோக்கிய பிரயாணத்தில் தான் நாம் நிறைய தவறுகளை பண்ணுகின்றோம்.
நமக்கே நமக்கானவர்களையும் நம்ம தொலைச்சிட்டு நம்ம அந்த பிரயாணத்தில் பணத்தை நோக்கி பெரிய உழைப்பை போட்டு பயணப்படுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது என்பதுதான் இந்த கதையோட உள்ளார்ந்த அர்த்தம். ஆகவே தயவு செய்து உறவுகளுக்கு கை கொடுங்க, உறவுகளுக்கு ஒரு மதிப்பு கொடுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அதுதான். நீ உனக்கு யாருமே தேவையில்லை, நீ முடிவு எடுத்துடலாம் நீ வாழ்கிற வரைக்கும். ஆனால் செத்தா உன்னை தூக்கிட்டு போக 4 பேராவது வேணும்ல, அந்த 4 பேராவது நல்ல ஆட்களாக சம்பாதித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அந்த வகையில் நாம் இனிமேல் நேரத்தை கொஞ்சம் பிளான்டாக பண்ணுவோம். ஃபார் ஃபேமிலி பண்ணுவோம், ஃபார் சொசைட்டி பண்ணுவோம், ஃபார் நேஷன், தேசத்துக்காக, நாட்டிற்காக, நம்முடைய இடத்திற்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்ம நண்பர்களுக்காக அப்படின்னு இனம் பிரித்து வகை பிரித்து அழகாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திடுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையை வாழ்வதற்குள்ள கொண்டாடுவதற்கு, திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை இந்த நாள் அப்படின்ற ஒரு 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 பாயிண்ட்டை வச்சு தான் சிறக்கும். நாளைக்கு நேற்று அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழ்ந்து தீர்த்து விடுங்கள். அது மாதிரி வாழ்வீங்கன்னு நம்புகிறேன். இதுதான் ஜென்ரலான முக்கியமான விஷயம். ஜென்ரலான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு சப்ஜெக்ட் பேசினேன். ஒன்று என்னென்னா, அந்த ஒரு ராமசாமி குமார் கதையை சொன்னேன். அது ஒரு 2 பேர் வீடு கட்டுறாங்க, ஒருத்தர் வீடு கட்டுறாரு, ஒருத்தர் வீடு கட்டி கொடுக்குறாரு. நடுவில் சில குழப்பங்கள். ஒரு பணம் எனக்கு வரணுன்றாரு, ஒரு நான் நீ தான் எனக்கு கொடுக்கணும், நான் நஷ்டமாயிட்டேன்னு சொல்கிறாரு. இதில் வந்து அந்த வீடு கட்டுறவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் எந்த சூழ்நிலையுமே எந்த காலகட்டத்திலையுமே நீங்கள் உங்கள் மேலே தப்பு வச்சுக்கிட்டு பில்டரையோ கொத்தனரையோ நீங்கள் வந்து இன்ஜினியரையோ கொத்தனரையோ திட்டாதீங்க. நீங்கள் ஒரு இன்ஜினியரை தேர்ந்தெடுக்கணும்னா அது வந்து உங்களுடைய சொந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேர்ந்தெடுப்பது போல், உங்களுடைய சொந்த பையனுக்கு மருமகளை தேர்ந்தெடுப்பது போல். அதில் கோட்டை விட்டிங்கன்னா உங்கள் பொண்ணுக்கும் உங்கள் பையனுக்கும் இன்னொரு கல்யாணம் நடக்கலாம். ஆனால் அவங்க லைஃப்பில் செகண்ட் ஹேண்ட் ஆகிடுவாங்க. அதுக்கு மரியாதை கிடையாது. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் வீடு உங்களுக்கே உங்களுக்கு நீங்கள் 1000 வீடு கட்டலாம், ஆனால் நமக்கே நமக்கான கனவு இல்லை என்பது படுத்தா தூக்கம் வரணும், உள்ள வீட்டுக்குள்ளே போனால் மன நிறைவை கொடுக்கணும், நிம்மதியான வாழ்க்கையும் ஒரு பொறாமை இல்லாத வாழ்க்கையும், என்ன சொல்கிறது, எல்லார் மேலேயும் ஒரு அன்பான வாழ்க்கையும், இந்த உலகம் அன்பால் ஆனது என்கின்ற உண்மையை வந்து உலகிற்கு உறக்க சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அந்த அந்த வீடால் தான் அது முடியும். ஸோ அந்த வீடை வந்து கற்றவர்கள் வந்து ஓனர் வந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நாம் ஒரு இன்ஜினியரை தேர்ந்தெடுப்பது, ஒரு கட்டுமான தொழிலாளியை தேர்ந்தெடுப்பது, ஒரு கட்டுமான வல்லுநரை தேர்ந்தெடுப்பது என்பது வந்து ரொம்ப இன்றியமையாத விஷயம். அதுக்கு நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். சும்மா ஜஸ்ட் லைக் that ரெஃபரன்ஸ்லாம் யாரையும் எடுத்து பண்ணாதீங்க. அப்புறம் அழுகை மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். ரெண்டாவது, திருச்செங்கோடு அன்னதானம். இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரத்துக்காக பண்ணப்பட்ட ஒரு அன்னதானம்.
உள்ளம் கவர்ந்த அன்னதானம். இது வரைக்கும் நீ சொக்கலிங்கம் நிறைய அன்னதானத்தில் வந்து நீங்கள் பங்கெடுத்திருக்க, நிறைய இடங்கள்ல அன்னதானம் போடப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் முதற்கொண்டு எல்லாம் நிறைய இடங்கள்ல எது பெஸ்ட்டுன்னு சொன்னால் திருச்செங்கோடு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். என்ன சப்போர்ட்டு அங்கே சானியோ குமார்னு ஒரு மனிதர், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட எம்எல்ஏ மக்கள் அவர் எம்எல்ஏவை தான் பார்க்குறாங்க. அந்த ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு செங்கலுக்கும் அவர் தெரிஞ்சிருக்கு. ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு திருச்செங்கோடு ஊரே தெரிஞ்சிருக்க ஒரு ஆளாக அந்த சானியோ குமார் அவர்கள் இருந்தார்கள். அவங்களாம் இழுத்து போட்டு பண்ணுறாங்க. அந்த அறங்காவலர் குழு தலைவராகட்டும், அந்த ஊரை சேர்ந்த நகரமன்ற தலைவர் திருமதி நளினி அவர்களாகட்டும், நளினி சுரேஷ் ஆகட்டும், அங்கே இருக்க கவுன்சிலர் புவனேஸ்வரி, நிறைய பேர் வந்தாங்க, செல்வி, நிறைய பேர். Fullest support from DMK team, Kongu தேசிய மக்கள் கட்சி டீமு அண்டு ஏடிஎம்கேலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த திருச்செங்கோடு மகளிர் அணி தலைவி, நகரச் செயலர், மகளிர் அணி நகரச் செயலர், இது போல் எண்ணற்ற அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தாலும் ரொம்ப ஒழுக்கமாக நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா, நாமக்கலுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு மாதேஸ்வரன் எந்த வித பந்தமும் இல்லாமல் ஒரு எட்டு நகர ஒரு பர்சன், அதாவது வந்து நெக்ஸ்ட் டோர் பர்சன், சாரி, அடுத்த வீட்டு பையன் போல் ரொம்ப சிம்பிளாக வந்து எல்லார் கூடயும் உட்காந்து ஒரு 100 பேருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் அதே தட்டில் அதே உணவை அவர் எடுத்தது வந்து ஒரு மிக சிறந்த மக்கள் சேவகனாக நான் உணர்ந்த தருணம் அது. அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஏற்கனவே அவர் வீட்டில் மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன், என்ன தெரியும் அவருக்கு, என்ன தெரியும் எனக்கு அவரை தெரியும். இருந்தாலும் முதல் முறையாக என்னுடைய நண்பர் படப்பை மனோகர்னு ஒருத்தர் உண்டு, காஞ்சிபுரம் மாவட்ட தலைவராக இருக்கார். என்னுடைய ஆறுயிர் நண்பரோட ஆறுயிர் அண்ணன், அவ்வளோதான். வருங்காலத்தில் ஒரு மாவட்ட செயலர் ஆகணும், மந்திரி ஆகணுன்றதெல்லாம் எனக்கு ஆசை. ஒரு ஆக சிறந்த மனிதர். அவர் இப்படி தான் இருப்பார். எந்த ஒரு தொண்டரை கூட கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட மாட்டார். எனக்கெல்லாம் அரசியல்வாதிகளை தெரியும், கெட்ட வார்த்தை இது டிக்ஷனரியிலே இல்லாத கெட்ட வார்த்தைலாம் வரும். தாலி இருக்க வந்துட்டானுங்க காலங்காத்தால், இப்படி தான் பேசுவாங்க. அப்போது அந்த அந்த மனோகரன், ஏன்னா அவரை வளர்த்தது வந்து ஒரு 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 நல்ல டீம், நல்ல சூழ்நிலையை வந்து அதை அவரை வளர்த்தது அந்த மாவட்டத்தில். அவங்க ஒய்ஃப் யூனியன் சேர்மனாக இருக்காங்க, குன்றத்தூர் யூனியன் சேர்மன், அவர் டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருக்கார். அவரை நான் நெருக்கமாக அவர் கூட ஒரு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு கிடையாது, கெட்ட வார்த்தை கிடையாது, இந்த குடிக்கிறது, இந்த பொம்பளை சாப்பிட்றது அதெல்லாம் கிடையாது. கட்சி, தொண்டர்கள், குடும்பம், இதை தவிர அவருக்கு வேறு உலகம் கிடையாது. இப்போ தான் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் பாலா விஸ்வநாதன் அண்ணன், திருநிர்மலை ஜெயக்குமார், அப்புறம் தியாகு, சீனுன்னு 4 பேர் எங்கன்னா போனால் வந்து வெளிநாடுகள் போகிறது, புது இடங்களை பார்க்குறதுன்றது. அதர்வைஸ் அவருக்கு இதை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லாத ஒரு மனிதர். அவருக்கு பிறகு இவ்வளோ க்ளோஸாக மக்களோட இருக்கிற ஒரு மக்கள் தலைவனாக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மாதேஸ்வரன் அவர்களை பார்த்தேன். அவர் நல்லா இருப்பாங்க, அவருடைய குடும்பம் நல்லாயிருக்கும். அவர் கூட இருந்த குமார் மற்றும் அவருடைய நண்பர்கள், ப்ளஸ் வந்து அந்த சேர்மன், எந்த பந்தாவும் இல்லை அந்த அம்மாவுக்கு. ஒரு நகராட்சியோட தலைவர், திருச்செங்கோடு அவ்வளோ பெரிய நகராட்சி, ரொம்ப சிம்பிளாக எந்த வித பந்தாவும் இல்லாமல் வந்திருந்து மக்களோட இருந்து அவங்களும் அந்த கவுன்சிலை அரவணைத்து டிஃப்ரெண்ட் பீப்புள், அந்த பிரதீஷ் அவங்களோட பிரதர், மலேசியா பிரதீஷ் அவங்களோட பிரதர் டத்தோ பிரதீஷ், எல்லாம் அவங்களாம் கவுன்சிலராக இருந்தாலும் யாரும் எந்த வித பந்தாவும் இல்லை. இப்படி ஒரு அரசியல்வாதிகள் டீமை நான் பார்க்கல. ஸோ அவங்க எல்லோருக்கும் எனக்கு ஸ்பெஷல் thanks. In fact என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கு கிளாஸ்மேட், இன்ஜினியரிங் கிளாஸ்மேட், அவர் தான் சானியோகுமாருக்கும் ஸ்கூல் கிளாஸ்மேட்டு. எனக்கு இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் எனக்கு கூட படித்தேன், 4 வருஷம் படித்தவன். அவங்களோட அப்பச்சி கடையில் நான் போய் தங்கியிருக்கேன் 91ல். அவன் மிரண்டு போயிட்டான், என்னடா சொக்கா எல்லார் பேரையும் சொல்கிற, என்னடா எல்லாரையும் ஞாபகம் வச்சுருக்கேன், எல்லா உறவு முறைகளும் சொல்கிறேன், கூட்டம் சொல்கிறேன், எல்லா விஷயங்களும் சொல்கிறேன்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு போனான். எல்லாருக்கும் பணம் கொடுத்து பார்த்து எனக்கு நீ கொடுறா அப்படின்னு சொல்லி ஒரு அன்பாக கேட்டு, அவன் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் திருச்செங்கோட்டில் ஒரு அவன் இருந்து போனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக, எனக்கு ரொம்ப பிடிச்ச நண்பன் அவன். ஸோ மக்களை பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்மளுடைய டீம்மேட்ஸு, நம்மளுடைய நமக்கே நமக்கான ஆட்கள் எல்லாருமே வந்திருந்து அந்த விழாவை பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக மாற்றிட்டாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, எல்லாத்தோட அதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஆஸ் யூஷுவல் வெங்கடேஸ்வரோட சமையல். அதாவது போட்டி கடுமையாக இருக்குது. அந்த தில்லானாமங்கலம்பல்ல சிவாஜி அண்ட் பத்மினி மாதிரி தான். இந்த பக்கம் எங்களுக்கு கரியாமுண்டி ஜெயராமன், இந்த பக்கம் வெங்கடேஷ், இல்லை 2 பேருக்கு 2 ஏரியா பிரித்து கொடுத்தாச்சு. பிரமாதமான சாப்பாடு. அப்போ நான் நேற்று நைட்டு போனபோது வெண்டைக்காய் காரக்குழம்பு பண்ணாங்க. வெண்டைக்காய் தூக்கிட்டு கத்திரிக்காய் போடுங்கன்னு அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பாயசத்தை போட்டு வடையை போட்டு வேறு லெவலில் இருந்தது. இன்றைக்கி பயங்கரமான டேஸ்ட்டு, வேறு வேறு லெவலில் அந்த உணவு. ஸோ வந்திருந்த அத்தனை பேருக்கும் குறிப்பாக வனிதான்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன தெரியும் அவங்களுக்கு. அண்ணா, இது எங்கள் தோட்டத்தில் ஆர்கானிக் முறையில் விளைந்த, ஆர்கானிக் முறையில் செய்யப்பட்ட நாட்டு சர்க்கரை, இதை தான் நீங்கள் சாப்பிடணும். அன்பு அன்பு மட்டும்தான் அந்த இடத்துல. இது போல் நிறைய உறவுகள், சின்ன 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 விஷயங்கள். அதாவது இந்த உலகம் வந்து இப்போ பெரிய மாட மாளிகைகளில் இருக்கவங்களால் ஆக்கப்பட்டதில்லை. சிறிய சிறிய குட்டி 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 விஷயங்கள், குட்டியான, அதாவது சொல்லவே முடியாத, ப்ரிஸ்கிரைப் பண்ணவே முடியாத சின்ன சின்ன சந்தோஷங்களால் ஆனது. அந்த சந்தோஷங்களை யார் வந்து சரியாக எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் மாடமலைகளுக்கு போகிறாங்க. இப்போ மாடமலை இருக்கணும், அது இருக்கான்னு தெரியாது. அவன் முன்னோர்கள் புண்ணியத்தால் கூட அவங்க இருக்கலாம். பட் நம்ம நிரந்தரமாக போகணுன்னா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். சந்தோஷம் நம்ம கிடைக்கணும், அது போல் நம்ம நடந்துக்கணுன்றதாங்க விஷயம். ஸோ திருச்செங்கோடு அன்னதானம் எக்ஸ்ட்ராடனரியாக இன் ஃப்யூச்சர் டேஸில் இருக்கும். பியூட்டி என்னென்னா, அர்த்தநாரீஸ்வரர் நகர் அங்கே எங்களுடைய பார்ட்னர்ஸ் எல்லாருமே நாங்கள் இந்த ஃபுல் 1.5 லட்ச ரூபா செலவு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு இந்த ஃபுல் செலவு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. முருகேசன், இந்த சொசைட்டி முருகேசன், நவலாடியா, நவமணி எல்லாருமே ஆளுக்கு 10,000 10,000 அப்படின்னு கொடுத்தது போக பார்த்தீங்கன்னா கவிதா அப்படிலாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா அது 1,40,000 ரூபா வந்துருச்சு. அதாவது செலவுக்கான பணமும் எங்களுக்கு வந்துருச்சு. இந்த செலவு நீங்கள் பண்ணாதீங்க, நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போது இது வந்து திருச்செந்தூரில் கூட இந்த மிராக்கள் நடக்கலை. ஸோ அர்த்தநாரீஸ்வரருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த பச்சை அம்மன் அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அவங்க பார்வதி தேவி தான் பச்சை அம்மனாக இருக்காங்க. அதுக்கு நிறைய கதைகள் இருக்குது, அது இப்போ பேசுறதுக்கான நேரம் இல்லை. ஸோ அந்த மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ரொம்ப ஒழுக்கமாக நடந்துக்கிட்டாங்க. எந்த வித ஒழுங்கினும் இல்லை, எந்த வித தவறும் இல்லை, குறையும் இல்லை. ஃபுட்டுனா ஃபுட்டு, இதுதான் ஃபுட் அப்படின்ற அளவுக்கு பேரே வாங்கி கொடுத்தது. கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ண அந்த ஊரை சேர்ந்த அமுதா, என்னுடைய அன்பு சகோதரி கயல், மகேந்திரா காலேஜில் கயல் உணவும் வச்சுருக்காங்க அவங்க கணவர் மோகன், இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எல்லோருமே இதே போல் நாங்கள் துவங்கியாச்சு. உங்கள்கிட்ட நான் பணம்லாம் எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் எங்கள் இதான் என்னுடைய விண்ணப்பம். அதாவது ஃபஸ்ட்டு முதல் முறையாக ஆரம்பிக்கும் போது 6-7 சிப்பம் போட்ட முதல் அன்னதானம் இதுதான். ஸோ மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த சிறப்பு. ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அப்புறம் வந்து நிறைவாக 2 விஷயங்கள் தான். ஒன்று, மரப்படி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் விற்கிறது இல்லை, யாராவது விற்கிற ஆள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் கேஷ் பாக்ஸ், எங்கள் மரத்தில் தேக்கு மரத்தில் கேஷ் பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா அதுக்கான நம்பர் வந்து பெரிய சாமின்னு எங்கள் டீமில் இருக்கார் சிவகாசி. அது அவங்களுக்கு தொழில். நான் வியாபாரம் பண்ணல, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மரப்படி வந்து 4,500 ரூபா, சாரி கேஷ் பாக்ஸ் தேக்கில் பண்ணுறது 4,500 ரூபா, மரப்படி வந்து 1,500 ரூபா. அவருடைய நம்பர் 9487254873, 94 872 54 873. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணுன்னா 72 00 569 569, 7200569569 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
நிறைவாக ஒரே ஒரு விஷயம், 9ஆம் தேதி வந்து சிவன் மலையில் சாயந்தரம் அன்னதானம். மேக்ஸிமம் அதை நான் வந்து வருவதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா முதல்ல எனக்காக உதவிய என்னுடைய நண்பர் சொக்கலிங்கெலாம் எனக்கு உச்சாணி கும்பல இருக்கேன். அதுக்கெல்லாம் காரணமான அந்த சிவசாமி அவர்கள் தானாக அந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணுறாங்க. எங்கள் டீமை சேர்ந்த சுகந்தி, சண்முகல் சார்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த அன்னதானம் துவக்க விழாக்கு நான் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். 9ஆம் தேதி சிவன்மலையில், திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற சிவன்மலையில் சாயந்தரம் 5 மணிக்கு 99.93% வந்துடுவேன். கடவுள் என்ன நினச்சிருக்கான்னு தெரில.